சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் 50 மார்க் டெஸ்ட் புக் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ மாணவர்கள் இந்த புத்தகத்தை பற்றி என்ன ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ எஸ்எஸ் பப்ளிகேஷனுடைய வெப்சைட்டில் எஸ்ஐ புக்கை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஆக்சுவலி ரிவ்யூ எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ புக்கு வந்து நல்லாவே வந்திருக்கு அப்படின்னு நிறைய மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஒரு 51 கஸ்டமர் வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஏன்னா புக்கு வாங்கின மாணவர்கள் கொஞ்சம் புக்கை பற்றி சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதுக்கான ஃபீட்பேக் வந்து ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புக்கை பற்றி தெரியணும், இல்லை இந்த புக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ரிவ்யூக்கு போயிடலாம். ரிவ்யூவில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் என்னென்னா, ஞானசுந்தரம் நான் தான் அது சென்டிமெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீ சாய்ராம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். ஸோ அதன் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமாண்ட் வந்து தமிழ் செல்வன் அப்படிங்கிறவர் கொடுத்துருக்காரு. எஸ்ஐ மார்க் டெஸ்ட் புக்கு வந்து 100% ஒர்த் அப்படின்னு ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லிவிங்ஸ்டன் பிரபு அப்படிங்கிறவரும் புக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கார்த்திக் குமார் அவரும் ரொம்ப புக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. பூங்கொடி அப்படிங்கிற மேடமும் வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தேவாகர் சார் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்டென்ட் வந்து ரொம்ப அற்புதமாக ராக்கிங் பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காரு. கவின்குமார் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா புக்கு வந்து வெரி ஒர்த் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திவ்யா மேடமும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோபாலகிருஷ்ணன் புக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, எளிமையாக இருக்குது, படித்தா பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறத அவர் ரிவ்யூ கொடுத்துருக்காரு. அனு அப்படிங்கிறவங்க வந்து வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஞானசுந்தரம் எனக்கு ரொம்ப thank பண்ணியிருக்காங்க. Thank you madam. Ramya madam பார்த்தீங்கன்னா வெரி யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோகுல் வந்து nice book, easy to understand அப்படின்னு சொல்லியிருக்காரு. Thank you. Sivakumar sir பார்த்தீங்கன்னா question bank is very excellent அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ் எலிஜிபிள் ஆல்சோ தரமான புக் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ் எலிஜிபிள் அந்த புக்கில் இருக்காது. ஆனால் புக்கு வாங்கின மாணவர்கள் புக்குக்கு பின்னாடி இருக்கிற QR கோடை ஸ்கேன் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெலிகிராம் குரூப்புக்குள்ள வந்துருவீங்க. அந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு மேக்ஸ் சைக்காலஜிக்கான எக்ஸ்பிளனேஷன், தமிழுக்கு வந்து எலிஜிபிலிட்டிக்காக 50 டெஸ்ட் கொடுத்துருக்கேன், 5000 கொஸ்டின் கொடுத்துருக்கேன், OMR sheet கொடுத்துருக்கேன். இன்னும் உங்களுக்கு நிறைய கொடுக்க போகிறேன். அந்த குரூப்பில் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். குரூப்பை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுதர்சன் அப்படிங்கிறவர் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு புக்கு. ஐயப்பன் அப்படிங்கிறவரும் வெரி யூஸ்ஃபுல் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த புக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக சொல்லியிருக்காரு. மகாலட்சுமி மேடமும் வந்து பார்த்தீங்கன்னா புக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. கனகலட்சுமி மேடம் வந்து எக்ஸலண்டான ஒரு ஒர்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you. Manojkumar சாரும் வந்து பார்த்தீங்கன்னா புக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு, எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறாரு. அபிமன்யு வந்து புக்கு ரொம்ப நல்லா வந்திருக்காரு, நல்லா கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காரு. செல்வி மேடமும் வந்து பார்த்தீங்கன்னா வெரி யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினோத்குமார் அவங்களும் ரொம்ப நல்ல ஒரு ஃபீட்பேக், இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திவாகரும் நல்ல ஒர்த்தான ஒரு புக்கும், நம்ம கொடுக்கக்கூடிய காசுக்கு நல்ல ஒரு தரமான புத்தகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஸ்கர் லோகநாதன் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஞானசுந்தரம் அப்படிங்கிறவருக்கு thank பண்ணியிருக்காரு. அதாவது எனக்கு தான் அது மார்க் டெஸ்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த புக்கை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணாவே போதும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் அவருக்கு கொடுப்பதாக அவர் கமெண்ட் கொடுத்துருக்காரு. துரையரசன் அப்படிங்கிறவரும் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. ராஜா அப்படிங்கிற 200% ஒர்த் அப்படின்னு அவர் மெசேஜ் கொடுத்துருக்காரு. பிரபா அப்படிங்கிறவங்க வெரி யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரபா, இன்னொரு பிரபா வந்து குட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ சார் வந்து மிகவும் சிறப்பான முறையில் புத்தகம் அமைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. நாகராஜனும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கவியரசனும் அதே போல நன்றாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. மகேஷ்குமாரும் வந்து நல்லா வந்திருக்கு. ஜெகதீஷ் அப்படிங்கிறதும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. டி விஜய் அப்படிங்கிறவரு நிறைய பக்காவாக ஒரு ரிவ்யூ கொடுக்குறாரு. கொஸ்டின் வந்து நல்ல தரமாக இருக்கு, நல்ல ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் மாதிரி செட் பண்ணியிருக்கீங்க. அவர் ரெண்டு டெஸ்ட் அட்டன் பண்ணாரா, நல்லாவே வந்திருக்கு அப்படின்னு, கடமைக்கு எடுக்காம நல்லாவே எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிவ்யூ கொடுத்துருக்காரு. உங்களுடைய ஹார்ட் ஒர்க் வந்து உங்கள் ஹார்ட் ஒர்க்குக்கு ரொம்ப thank பண்ணியிருக்காரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த புக்கை பற்றி சொல்லியிருக்காராம், அதனால அவருக்கு ரொம்ப thank you. Ayyappan Selvaraj சாரும் புக்கு வந்து நல்லா வந்திருக்கு, மேக்ஸ் சைக்காலஜி எக்ஸ்பிளனேஷன் தான் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொஷின்ஸ் எவ்ரி திங் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கொஷினுக்கு அந்த மேக்ஸ் சைக்காலஜிக்கான எக்ஸ்பிளனேஷன் அந்த புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணால் எக்ஸ்பிளனேஷன் தமிழ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் கமெண்ட் கொடுத்துருக்கேன். அதுதான் கீழே பார்க்குறீங்க. தினேஷ்குமார் சாரும் நல்ல ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்காரு. மார்க் டெஸ்ட் சீரீஸ் வந்து நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்றாரு. சிவசங்கர் சாரும் நல்லா வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆண்டனி சாரும் வந்து சூப்பரான மெட்டீரியல் ரொம்ப தரமாக வந்திருக்கு, எல்லாமே கவர் ஆன மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. Karthik S Karthik well book அப்படின்னு சொல்லியிருக்காரு. சேதுராமன் யூஸ்ஃபுல்லாக இருக்கு, பிசிஎஸ்ஐ ரெண்டுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எம் சக்தி அப்படிங்கிறவர் ஸோ முந்தைய தாலுக் எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர் அடிப்படையில் இது இருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு, எல்லாரும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் சூப்பரான ரிவ்யூ கொடுத்துருக்காரு. சீக்கிரம் டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. Quality and questions very useful worth அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் சில மாணவர்களுக்கு இன்னும் புக் ரீச் ஆகலை அப்படிங்கிறது ஒரு வருத்தத்தக்க விஷயம். அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதை மேக்ஸிமம் நான் ரெட்டிஃபை பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஒரு சில மாணவர்களுக்கு இன்னும் புக்கு ரீச் ஆகலைன்னா மறுபடியும் நம்ம ஆஃபீஸுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கலாம், என்னங்கிறத உங்களுக்கு சொல்லிடும். சரிங்களா? சுசிலா மேடம் பார்த்தீங்கன்னா மிக பயனுள்ள வகையில் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய சேவைக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி நிறைய ரிவ்யூகள் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய புக்ஸ் எஸ்எஸ் பப்ளிகேஷன் 50 மார்க் டெஸ்ட் புக்கை பற்றி. ஸோ இது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த புக்கு வந்து ஏதோ நான் மார்க்கெட்டில் சும்மா கொடுக்கல. Because மாணவர்கள் எல்லாருமே சக்ஸஸ் பண்ணும் அப்படிங்கிற அடிப்படையில் தயாரித்து கொடுத்த ஒரு புத்தகம். அதனால தான் இவ்வளோ நல்ல ஒரு ஃபீட்பேக் வந்திருக்கு. எல்லாருமே ஸ்டார் ரேட்டிங்கில் 5 ஸ்டார் கொடுத்துருக்கிறது. ஒரு ரெண்டு பேரும் 4 ஸ்டார் கொடுத்தாங்க. எனக்கு ஒரு ஸ்டார் கிடைச்சாவே எனக்கு லைஃப் வந்து திருப்தி தான். அதில் 4 ஸ்டார் அப்படிங்கிறது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட், 5 ஸ்டாருங்கிறது அல்டிமேட் எக்ஸலண்ட் அச்சீவ்மெண்ட் எனக்கு. So thank you for all. இந்த புக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கி பயிற்சி எடுத்து எஸ்ஐ எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணுங்கள். Thank you, good luck.